மார்னிங். நாங்கள் இன்றைக்கு இந்த கர்ப்பகாலத்தில் வர வாந்தி எடுக்கிறது அது சம்பந்தமாக கொஞ்சம் பார்ப்போம், சரியானே? ஏன் வந்து ப்ரெக்னென்ட் ஆனால் வாமிட்டிங் வருது ஒரு ஆளுக்கு? சரியானே? ப்ரெக்னென்ட் ஆனால் வாமிட் பண்ணுறாங்க, என்ன அஹ் தலை சுத்து வருது, மயக்கம் வருது, வாமிட் பண்ணுறாங்க. அப்படி வாமிட்டிங்கை எப்படி நாம் கட்டுப்படுத்துறது, மருந்து மாத்திரை இல்லாமக்கு எப்படி கட்டுப்படுத்துறது, இந்த ரெண்டு விஷயங்களையும் பார்ப்போம். ரைட். அப்போ ஆரம்பத்தில் வந்து நாம் கர்ப்பம் கண்டுபிடிக்கிறதே அதை வச்சு தான். என்ன மருத்துவச்சி மாதிரி பழைய காலத்தில் வாமிட் பண்ணால் டக்குன்னு நாடி பிடிச்சி பார்க்குறது, பிடிச்சி பார்த்துட்டு ரைட் ப்ரெக்னன்சின்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? அது என்னண்டா, நம்மளுக்கு அந்த ப்ரெக்னென்ட் ஆன உடனே நம்மளோட உடம்புல ஒரு ஹோமோன் ஒன்று கூட சுரக்கும், ப்ரொஜெஸ்டரோனுங்கிற ஹோமோன் கூட சுரக்கும். நார்மலாக பெண்களில் இருக்கிற ஹோமோன் ஈஸ்ட்ரோஜன், ஈஸ்ட்ரோஜனுங்கிற ஹோமோன் தான் பெண்களை கூட இருக்கு. அது பல நன்மைகளை செய்யுது. ஈஸ்ட்ரோஜன் கூட இருந்தால் ஹார்ட் அட்டாக் வராது, ஒஸ்டியோபோரோசிஸ் வராது, எலும்பு கரையிற மூட்டு வருத்தங்கள் நோவுகள் வராது. அதே மாதிரி நம்மளோட தோள்களை பளபளப்பாக வச்சுக்கொள்ளும், கிளவி ஆக மாட்டோம். சரியான? இப்படி இந்த ஈஸ்ட்ரோஜன் பல நன்மைகள் இருக்கு. அப்போ ப்ரெக்னென்ட் ஆனோடனே ப்ரொஜெஸ்ட்ரோனுங்கிற ஹார்மோன் கூடும், ஈஸ்ட்ரோஜனை விட ப்ரொஜெஸ்ட்ரோன் கூடிடும். அப்போ ப்ரொஜெஸ்ட்ரோன் கூடிச்சுண்டா என்ன நடக்கும்னா, அந்த ஹார்மோனோட வேலை என்னன்னு சொல்லி சொன்னா, நம்மளோட உடம்புல இருக்கிற அஹ், தசைகளை வந்து லூஸ் பண்ணும், ரிலாக்ஸ் ஆகும், லூஸ் ஆகுது. அப்போ இறுக்கமாக இப்போ டைட்டாக இருக்கிற தசையெல்லாம் லூஸ் பண்ணும். சரி, அதால நம்மளுக்கு ப்ரெஷரும் குறையுது. இப்போ ப்ரெக்னென்ட் ஆன உடனே ப்ரெஷர் குறைஞ்சிரும், எண்பதும் அறுபதும் எண்பதும் ஐம்பதும் அப்படி கடுமையாக குறைஞ்சிரும். கேள்விப்பட்டிருப்பீங்க என்ன, ப்ரொஜெஸ் ஃபர்ஸ்ட் பீரியட்ல ப்ரெக்னென்ட் ஆன உடனே ப்ரெஷர் குறையுது. அதுதான் இந்த மருத்துவச்சி பார்த்து சொல்கிற ப்ரெக்னென்சி. இப்போ கையை பிடிச்சி பார்ப்பாவும் பல்ஸ் வந்து நெல்ல அடிக்காது, ப்ரெஷர் அடிக்க மாட்டேன், வீக் அடிக்கும். அடுத்தது வேகமாகவும் அடிக்கும், ரேட் கூட அடிக்கும், ஹார்ட் ரேட். என்ன ப்ரெஷர் குறைஞ்சா நம்மளோட உடம்புல ரத்தத்தை போதிய அளவுக்கு வழங்கணுமே. கொஞ்சம் ஹை ப்ரெஷராக இருந்தால் ஒரு சரம் அடித்தாலே நல்லா பிளட் போகும். ப்ரெஷர் குறைய கொஞ்சம் கூட கூட துடிச்சா தான் கொஞ்சம் கூட ரத்தத்தை கொடுக்கலாம். அதால நம்ம ஹார்ட் ரேட் கூடும். அப்போ இதை பிடிச்சி பாப்பாவும் பல்ஸும் வந்து கடும் வீக்காக இருக்கு, நல்லா அடிக்குது இல்லை, வேகமாக துடிக்குது. அப்போ சத்தியம் வந்துட்டு அப்போ ரைட் ப்ரெக்னன்சி சொல்கிறோம். சரி, நாம் போய் யூரின் செக் பண்ணி சொல்கிறோம். அது அந்நேரம் அப்படி செஞ்சேன். ரைட். அப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த ப்ரொஜெஸ்ட்ரோன் வந்து டிஷ்யூவை வந்து லூஸ் ஆக்கும், ரிலாக்ஸ் பண்ணும். ரிலாக்ஸ் பண்ணின உடனே தான் அந்த ப்ரெஷர் குறையிறது. ப்ரெஷர் குறைஞ்சா தலைக்கு போகிற ரத்தம் குறையும். அப்போ தலை சுற்றுவாரு, ஒரே தூங்கணும் போல. கழிச்சு வச்சா தான் தலைக்கு ரத்தம் போகும். இப்படி வச்சா தலைக்கு ஏறாது ரத்தம். ஏன்னா ஹார்ட் இன்ஜரிக்கு தலை மேல இருக்கு, அப்போ பிளட் போகாது. அப்போ நம்ம கழிச்சு வச்சா தான் கொஞ்சம் பிளட் போகும். அதெல்லாம் ஒரே தூங்குறோம், நீங்கள் சாஞ்சிட்டு இருக்கிறது. ரைட். அப்போ இந்த வாமிட்டிங் என்னன்னு சொல்லிச்சுன்னா, நம்ம சாப்பாடு சாப்பிட்டு விழுங்கினோம்டா நம்மளோட களமிரி தானே அப்படி விழுங்குற குழாய் வந்து இவடுத்த இரைப்பை ஸ்டார்ட் ஆகுது. இடது பக்கத்துல இரைப்பை இருக்கு. இரைப்பை ஒரு போத்தல் மாதிரி பை. அப்போ அந்த உணவு போய் இரைப்பைக்குள்ள விழும், சாப்பிட்ற உணவெல்லாம் விழுந்த உடனே அந்த ரெண்டு கடையில ஒரு ஸ்பிங்டர்னு ஒன்று இருக்கு. ஸ்பிங்டர்னா இறுக்கி ஒன்று, அது மூடிடும். மூடினா சாப்பாடு மேலே ஏறாது. சாப்பிட முடிய மேலே ஏறாது. சரி, அது வளமையா அதான அதில் வேலை. விழுங்கி முடிய க்ளோஸ் பண்ணும். திருப்பி இன்னொரு சாப்பாடு போல் ஒன்று போகல, ஒரு போலஸ் போகல விரியும், போய் முடிய க்ளோஸ் பண்ணும். இதுதான் அதில் வேலை. அப்போ நாம இரைப்பைக்குள்ள உணவுகள் எல்லாம் போகணும்னு நடக்கும், வெட்டு குத்து நடக்கும். அதுக்குள்ள பால் சாமான் எல்லாம் இருக்கு, அரைச்சி துவைச்சி அசிட்டும் ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் சேர்ந்து சாப்பாடு சாஃப்டாக்கி மென்மையாக்கி தான் குடலுக்கு அனுப்புறேன். அப்படி போனால் தான் குடல் வந்து லேசாக நொதியங்கள் போய் அதில் வேலை செஞ்சு உணவை சமிபாடு அடை செஞ்சு லேசான கூறுகளாக்கினா தான் லேசாக உறிஞ்சப்படும் உணவு. நம்ம சாப்பிட்றதெல்லாம் கனமான சாமான் என்ன, இலை இறைச்சி அப்படி கடும் ரஃபான எல்லாம் எல்லாத்தையும் போடுறோம். என்ன என்ன கொய்யா கொய்யா பழம் சாப்பிட்றோம், கொட்டையெல்லாம் சாப்பிட்றோம், கடிச்சு திங்கம், ரஃபானதெல்லாம் போய் சாஃப்டாகித்தான் அந்த உறிஞ்சிப்படும். அப்போ இந்த வேலை செய்யக்குள்ள இந்த வாய் திறந்திருந்தா என்ன செய்யும்? ஆ மேலே வரும் என்ன சாப்பாடு. அப்போ அந்த வாய் மூடுது படத்துல, அந்த இறுக்கி வந்து க்ளோஸ் பண்ணுது. இப்போ ப்ரெக்னென்ட் ஆனோன்னா இந்த ப்ரொஜெஸ்ட்ரோன் கூடிருமே. அப்போ ப்ரொஜெஸ்ட்ரோன் என்ன செய்யும்? தசைகளை லூஸ் ஆகும். லூஸ் ஆக்கினோன்னா அது ஃபுல்லாக க்ளோஸ் ஆகாது. ப்ரெக்னென்ட் ஆன ஆட்களுக்கு அந்த களத்துக்கும் இரைப்பை ஸ்டார்ட் பண்ணுறது இருக்கிற அந்த இறுக்கி வந்து ஸ்பிங்டர்னு சொல்றது, அது ஃபுல்லாக மூட மாட்டேன், பா கொஞ்சம் தான் மூடும். ஏன்னா லூஸ், இப்போ தசையெல்லாம் லூஸ். அப்போ என்ன செய்யும்? கொஞ்சம் குலுங்க கொலையும் கபார் மேலாம் வரும். சரி, அதாங்க வாமிட்டிங் சொல்றது. சரி, அப்போ இதுதான் அதில் மெக்கானிசம். நீங்கள் எந்த நேரமும் ஆ எச்சில் ஊறுறதும் வாய்க்குள்ள வாரமாக இருக்கிறதும் வாமிட் ஃபீலிங் வாரது காரணமே இதுதான். அப்போ நாம இதை நாம என்ன செய்யலாமா? ஒன்றும் செய்யலாம். நாம என்ன செய்யலாம்னு சொல்லிச்சுன்னா மேலே வார அளவுக்கு திங்கப்படா முதல்ல. என்ன அப்படிதானே? அந்த பானை நிறைய கொட்டி நல்லா நடக்கும். போத்தல்ல கழுத்து வரையும் சாப்பிட்டா கொஞ்சம் குலுங்க கொலைன்னு செஞ்சிடும், மேலே வந்து. ஏன்னா வாயும் ஹோமோன் காரணமாக லூஸ் ஆயிருக்கு. அப்ப நாம என்ன செய்யணும்? குறைக்கணும். பிங்கால திங்கல பீரிஸ்லாம் சாப்பிடணும். மூணு நேரத்து சாப்பாட்டை ஆறு நேரமா எட்டு நேரமா சாப்பிடுறோம். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுறோம், கொஞ்சம் கொஞ்சம் பீரிசில வச்சு சாப்பிடுறோம். அப்படி அப்படி சாப்பிடுறோம். சாப்பிட்டோம்னு சொல்லிச்சுன்னா ஃபுல்லாக ஆக மாட்டா. தண்ணியும் சிறுக சிறுக குடிக்கணும். ஆனால் போதிய அளவு தண்ணி குடிக்கணும், நீர் குடிக்கணும். ஏன்னா ப்ரெஷர் லோவாக இருக்கி என்ன. அடுத்தது ப்ரெக்னன்சியில் ஃபர்ஸ்ட் பீரியட்ல கூட பேருக்கு சல கடுப்பெல்லாம் பாரு, நீர் கடுப்பெல்லாம் பாரு. ஏன்னா வாமிட்டிங் இருக்கிறதால தண்ணி குடிக்கிற அளவு குறைய, அப்போ யூரின் இன்ஃபெக்ஷன்லாம் வரும். அப்போ அதனால நாம என்ன செய்யணும்? தண்ணியை குடிக்கணும். சின்ன சின்ன அளவு தான். டீ பிளேன் குடிக்கிறதாலும் சின்ன காஃபி கப், சின்ன குட்டி கப்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் குடிக்கணும். கூட குடிக்கப்படாது. குடித்தா ஓங்கால தன்மை கூட இருக்கும். ஏன்னா இந்த கேட் வந்து க்ளோஸ் பண்ணப்படுது இல்லை. அப்போ நாம அதை அதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த இந்த வேலையில செய்யணும். அதாவது உணவை சிறு சிறுக சாப்பிட்றது, என்ன கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றது. அது எந்த உணவுகளை அதிகமாக சாப்பிட்றது, அது அடுத்த பிரச்சனை. ஏன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு இப்போ ப்ரெஷர் தான் அடுத்த குறையுது.
என்ன சோறு கறி திங்கணுங்கிறத விட அது நம்ம உடம்புல நாம சாப்பிட்டு சாப்பாடு இருக்கு தானே, ஈரல்ல இருக்கி, வயிற்றுல எல்லா இடத்துலையும் நம்மள ஸ்டோர்ல மேலதிகமாக தான் எல்லாருக்கும் இருக்கு. ஒருத்தருக்கு அங்கே குறைபாட்டோட இல்லை, எல்லாரும் நல்லா தேவையான கலோரியை விட நாம எல்லாரும் கூட தான் சாப்பிட்டுருக்கோம். அதால எல்லா ஈரல்ல அங்கங்கே எல்லாம் நியாயமான அளவுக்கு ஸ்டோர்ல சாப்பாடு இருக்கு. அப்ப அது கலோரிக்கு பாவிக்கப்படும். நாம எடுக்க வேண்டிய உணவுகளை செலக்ட் பண்ணி சாப்பிடணும். ஏண்டா வாமிட்டிங்கும் இருக்கு. அப்ப முக்கியமான உணவுகளை தான் சாப்பிடணும். அதுல முதலாவது உணவு வந்து உப்பு. உப்பு சாப்பாடு கூட சாப்பிடணும். ஏன்னு சொல்லிச்சுன்னா ப்ரெஷர் ட்ராப் ஆகுது உங்களுக்கு, ப்ரெஷர் குறையவே. இப்போ எண்பது அறுபது, அப்போ தலை சுத்து, மயக்கம் வார, தூங்கணும் போல இருக்கிற சோர்வு இதெல்லாம் வருது. அப்போ நாம உப்பு உள்ள உணவுகளை அதிகமாக சாப்பிடணும். அது இயல்பாகவே நீங்கள் அல்லாஹ் தாலா உங்களுக்கு அந்த உணர்வை ஏற்படுத்துறாங்க. இந்த உப்பு சா உப்போட நாட்டம் கூடும். ப்ரெக்னென்ட் ஆனால் உப்பு மாங்காய், உப்பு தேசிக்காய், என்ன ஊறுகாய், நெல்லிக்காய் உப்பு, அப்படிதானே உப்போடு சம்பந்தப்பட்ட உணவுகளை நீங்கள் தொட்டு தொட்டு அந்த சாப்பிட்றது. கொஞ்சம் கொஞ்சம் உமிஞ்சினாலே அந்த உப்பு போனால் போதும், பெரிய அளவு சாப்பிட தேவையில்லை. எடுக்க எடுக்க அந்த சோடியம் கூடும். உப்பு எடுக்க எடுக்க சோடியம் கூடும். சோடியம் கூடினா உங்களோட ப்ரெஷர் கொஞ்சம் பிக்கப் ஆகும். பிக்கப் ஆனால் உங்களுக்கு தலை சுத்து வாரது, என்ன தலையிடி வாரது, கண்ணீர், அந்த சோர்ந்து படு தூங்கணும் போல இருக்கிற பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் குறையும். அப்போ அந்த பீரியடுக்கு அந்த உப்போட நாட்டமும் கூடுது. அதே மாதிரி நீங்கள் உப்பு உணவுகளையும் அதிகமாக சாப்பிடணும். மற்ற உணவுகள் என்ன, பபா ஒன்று இருக்கு வகுத்துல, அது அதை நாங்கள் நினைக்கணும். அதுக்குரிய சாப்பாடு சாப்பிடணும். இப்போ நம்மட சாப்பாடு மட்டும் இல்லை, அதுக்கு என்ன தேவை? கல்சியம் உள்ள உணவுகள், இரும்பு சத்து உள்ள உணவு வேணும். என்ன சதை அவ்வளோ ரத்தம் தானே, ரத்தத்துல வருது. அப்போ இரும்பு சத்து கூட பிரெக்னன்ட் மதர்ஸ் நம்மட கம்யூனிட்டி, முஸ்லீம் கம்யூனிட்டியில இரும்பு சத்து குறைபாடு. ஆனால் நல்லா இறைச்சிதுங்க மீன்லாம் சாப்பிட்றது தான் இரும்பு சத்து குறைபாடு. என்ன காரணம்? ஆ மற்ற சாமான் சாப்பிடல, இரும்பு சத்து உறிஞ்சுற சாமான். இப்ப இரும்பு சத்தை சாப்பிடுறோம், இரும்பு உறிஞ்சப்படுறதுக்கு தேவையான சாமான், இரத்த கலங்கள் உற்பத்தி செய்யற சாமான். இப்ப ஃபோலிக் ஆசிட்ங்கிற சாமான் தானே, folic acid, vitamin B twelve, folic acid எல்லாம் நம்மளோட இரத்த கலங்களை உற்பத்தியை கூட்டும். ஆர்பிசின்னு சொல்றோம், செங்குருதி கலங்கள். இப்ப செங்குருதி கலங்கள் தான் இந்த ரத்தம் சொல்றது. செங்குருதி கலங்கள் உற்பத்தி ஆகுறண்டா நீங்க இப்ப அயனை மட்டும் சாப்பிட்டு வேலை இல்லை, அயன் உறிஞ்சப்படணும். கலங்கள் பிரிவடைஞ்சு பிரிவடைஞ்சு ஒரு கலம் ரெண்டாகிறது, ரெண்டு நாலு ஆகுறது. அந்த பிரியறதுக்கு ஃபோலிக் ஆசிட்டும் விட்டமின் பி டுவெல்லும் வேணும். அந்த ரெண்டும் வந்து அதிகமாக இருக்கிற உணவுகளை நீங்க செலக்ட் பண்ணி சாப்பிடணும். என்ன தானியங்கள், விட்டமின் பி டுவெல் வந்து ஈரல்ல கூட இருக்கு, சரியானே? எனிமல் ப்ரோ எனிமல் ப்ரோட்டீன்ஸ்லாம் எனிமல் இதுகளில் தான் அது இருக்கு vitamin B twelve. Folic acid வந்து என்னத்தில் இருக்கு? ஆ அவகாடோ கூடுதலாக வந்து பழங்கள், அதே மாதிரி மரக்கறி வகைகள், இலைக்கறி வகைகளில் அதிகமாக இருக்குது. அப்போ அதுகளை நாம கூட சாப்பிட்டோம்னா தான் நீங்கள் எடுக்கிற அயன் வந்து உறிஞ்சப்படும். அடுத்து அயன் உறிஞ்சதுக்கு என்ன தேவை? விட்டமின் சி வேணும். விட்டமின் சி உள்ள உணவு புளி, அதான் நீங்கள் என்ன சாப்பிட்றது, அந்த புளி உணவுகளை கூட சாப்பிடணும். என்ன தேசிக்காய், ஊறுகாய், அதுதான் விட்டமின் சி இருக்கு என்ன, அப்படித்தானே? லைம் ஜூஸ், இப்போ சோடா குடிக்கிறதில்ல, மற்ற ஜாமானை விட இது குடிக்கணும். அப்போ விட்டமின் சி வந்து இரும்பு சத்து அப்சார்ப்ஷன் உறிஞ்சுறதுக்கு தேவை. இப்போ இதுகளையும் சேர்த்து எடுத்தால் தான் இரும்பு சத்தை கூட்டலாம். அப்போ அயனை வந்து கட்டாயம் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். இந்த அந்த ஆரம்ப காலத்தில் அயனை கூட்டணும். அடுத்து கல்சியம் உள்ள உணவு, ஏன்னா எலும்பு வளர்ச்சிக்குரியது கல்சியம் உள்ள உணவு மில்க் மெயினாக தயிர், யோகர்ட், மில்க் ஐட்டம், அல்ல மில்கால செய்த உணவுகள். அடுத்து சின்ன குட்டி மீன்கள். இனி ப்ரெக்னென்ட்ல ஃபர்ஸ்ட் பீரியடுக்கு மீனை காட்ட இல்லாமல் இருக்கு என்ன, மீனை வந்து மனம் வந்து மனம் பெறட்ட அந்த பிரச்சனை. அப்போ அப்படி அதுக்கு மாற்றீடாக நாங்கள் மில்க் ப்ராடக்ட்கள் எடுக்கலாம். என்ன இப்போ டொஃபி, மில்க் மில்க் டொஃபி அதுகள் இருக்கு தானே, அதில் சாப்பிட்டோம் அப்படின்னா ஏதோ உங்களுக்கு கல்சியம் உள்ள உணவுகளை கொஞ்சம் கூட எடுக்கணும். ரைட். அப்போ அடுத்தது இப்போ இந்த இந்த வாமிட்டிங் பீரியடுக்கு சில விடயங்களை வந்து நீங்கள் சில அன்றாட வாழ்க்கை முறைகளில் சில மாற்றங்களை செய்யாட்டி தொடர்ச்சியாக வாமிட்டிங் வரும். அதில் வந்து ஒன்று நாம் தொடர்ச்சியாக தூங்குறது. நான் சாப்பாடை சொன்னேன், சிறுக சிறுக சாப்பிடணும், எந்த நேரமும் ஃபுல்லாக சாப்பிட. அடுத்து எந்த நேரமும் கொஞ்சம் இப்படி தூங்குற பேட்டர்ன்ல இருந்தால் உங்களோட உணவுமே இல்லாமல் வரும். ஏன்னா அந்த இதுவும் மூடலை, திறந்துருக்கு. அப்போ இங்கே தொண்டை வரையும் வரையும் அப்போ நெஞ்செறிகிற பத்துறது வாமிட்டிங். அப்போ கொஞ்சம் சாய்வாக தான் நீங்கள் தூங்கணும், சரியானே? அடுத்தது ஆக்டிவாக இருக்கணும், இயங்கணும். இப்போ நாம அசைவு இருக்கு தானே, அசைஞ்சாதான் உங்களோட இரைப்பை இருக்கிற உணவு வந்து உடலுக்குள்ள இறங்கும். கூட அசையணும். நம்மளோட அசைவுகள் சாப்பிட ஒரு பேக்கில் சாக்கில் சாமானை போட்டு இப்படி குளிக்கிறதா என்ன செய்யும், கீழே இறங்கும். அப்போ நாம உணவுகளை வந்து சாப்பிட்டு தூங்கப்படாது, வெளியப்படாது, அசைஞ்சு தெரியணும். அப்போ ப்ரெக்னென்ட்னா நம்ம ஆகல என்ன செய்யணும்னா ஒரு நோயாளி ஆயிடும். நான் ப்ரெக்னென்ட்னா அவர் ஒரு வருத்தகரால் மாதிரி ஆக்கி அவங்கள வளர்த்தாடி வச்சுக்கிட்டு சாப்பாடு கொண்டே கையில் கொடுக்குற, டீ ஊற்றி கொண்டே கொடுக்குற, எப்படி செஞ்சோம்னா கூடயா நாம வந்து பெரிய நோயாளியா போவோம். அப்போ அந்த மனம் பெறற்ற விடயங்களை வந்து தவிர்த்து நீங்கள் மற்ற வேலையெல்லாம் செய்யலாம். இப்போ கிச்சனுக்குள்ளே வந்து இப்போ சிங்கெல்லாம் அந்த கழுவின பிளேட்டுகள், அது சாப்பிட்ட பிளேட், அப்படி மிச்ச சாமான் அதெல்லாம் அதெல்லாம் இருக்கப்படாது. அந்த க்ளீனாக இருந்தால், ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நீங்கள் போய் டீ ஊற்றலாம். இந்த மனம் இல்லாமல் என்ன சமைச்ச சாமான்கள் வெட்டி நிறுத்துற அதெல்லாம் கிடக்கப்படாது. அப்போ அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். அப்போ அந்த வேலையை நீங்கள் செய்யாட்டி உங்களோட அம்மா அல்லது சர்வன் அல்லது ஹஸ்பண்ட் யாருனாலும் ஒரு ஆள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணிட்டு நீங்கள் அந்த கிச்சன் வந்து என்ன எந்த நேரமும் க்ளீனாக இருக்கணும். என்ன பெட்ரூம் வந்து எந்த நேரமும் புதுசு மாதிரியே இருக்கணும். பெட்ஷீட் புதுசு, தலை பிலோ கேஸ் வந்து புதுசு, எல்லாம் உங்களுக்கு மைண்டுக்கு அந்த புதுசு இந்த ஃபீலிங் இருக்கு தானே, அது உங்களுக்கு வாமிட்டிங்கை குறைக்கும். பல நேற்று தூங்கினது அதை அந்த வேர்வை மனம் அல்லது ஏதாவது வாசம் மாதிரி இருந்தால் வாமிட் வர தொடங்கும். அவை நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிற ரூம், இருக்கிற ரூம் வந்து நல்ல வென்டிலேஷன், காத்தோட்டம் உள்ள, இயற்கை அப்படி கா வேறு ரசனை உள்ள அப்படியான இடங்கள் இருந்தீங்கன்னா அந்த வாமிட்டிங் ஃபீலிங் குறையும். ஒரே ரூமுக்குள்ளே போய் தூங்கிட்டு இருந்தால் வாமிட்டிங் கூட வரும். சரி, அப்போ அவுட் சைடில் ஒரு சேரை போட்டு விட்டு இயற்கையை பார்த்துட்டு அப்படி இருக்கிற டைமில் வாமிட்டிங் குறையுது. இப்படி சில இதுகளை நீங்கள் மாற்றணும். நீங்கள் சாப்பிட்ட பிளேட்டுகளை நீங்கள் கழுவ போகிறத குறைச்சிக்கிட்டா சரி. என்ன குறைச்சா அந்த வாமிட்டிங் ஃபீலிங்கை நான் நீங்கள் குறைக்கலாம். அப்படி சில சில சின்ன சின்ன இதுகளை நீங்கள் சேஞ்ச் பண்ணி அந்த வாமிட்டிங்கை குறைக்கணும். இல்லைண்டா மருந்துகளில் தான் போய் நிற்க வேண்டி வரும். என்ன டேப்லெட்ஸ்கள் நம்ம ஆக்கள்கிட்ட இது கூட பழக்கம் என்னென்னா எல்லாத்துக்கும் டேப்லெட் தான் கேட்குற. அந்த வாமிட்டிங் வராமல் இருக்குது டேப்லெட் கேட்குற. அப்போ பழைய காலத்தில் அப்படி இருக்கே இல்லையே. என்ன இப்போ வந்து என்ன கூட இருக்கேன்னு சொல்லிச்சுன்னா பழைய தாய்மார் ப்ரெக்னன்சினாலும் அவங்க ரெஸ்ட் எடுக்கல, ப்ரெக்னென்டாலும் எல்லா வேலையும் செஞ்ச அசைவு அவங்க. சரி, அப்போ சோர்ந்து விட்டு இருக்கல, அதால வாமிட்டிங் குறையும். இப்போ வந்து தாய்மார் வந்து வாமிட்டிங் கடும் கூட என்ன சேலையும் போடுற ஆட்டத்துக்கு வரும். அறவே ஒன்றுக்கு மேலே கடைசியாக வாயில அறவே எடுக்கையில் கடும் வீக்காகி ப்ரெஷரும் குறைஞ்சி பல்ஸும் வீக்காகி வரும். பிறகு சேலையினை பாய்ச்சி தான் அவங்களோட ப்ரெஷரை நார்மலுக்கு கொண்டு வரணும். சரிதானே? அப்போ அப்போ அந்த கட்டத்துக்கு போகாமல் நீங்கள் உங்களோட வீட்டுகளில் நார்மலான அந்த ஒர்க்குகளை செஞ்சுட்டு அசைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாமிட்டிங் வராது. அதே மாதிரி நான் சொன்ன உணவு சாப்பிட்ற முறைகள் அதுகள்லையும் அந்த சிறு சிறு சாப்பிட்றது சரியா. மற்றது உங்களுக்கு அந்த வாமிட்டிங்கை ஏற்படுத்தக்கூடிய மனம் பெரட்டக்கூடிய உணவுகளை அந்த பீரியடில் தவிர்த்து கொள்வது. எப்படியும் ஃபஸ்ட் த்ரீ மந்த்ஸ் அப்படி தான் இருக்கும். மூணு மாதத்துக்கு பிறகு அது நார்மலுக்கு அந்த நம்மளோட உடம்பு வந்து அந்த செட்டப்புக்கு வந்துடும். ஆகவே இந்த இதுகளை வந்து கையாண்டோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அந்த வாமிட்டிங் வந்து சாப்பிடாம விட்டு பொடி வீக் ஆகி மற்ற மற்ற பிரச்சனைகளுக்கு போகிறதுக்கு இருந்து அங்கே தவிர்த்து கொள்ளலாம். ஏன்னா ஃபஸ்ட் த்ரீ மந்த்ஸ் தான் உங்களோட பபாட உடல் உறுப்புகள் எல்லாம் என்ன உறுப்புகள் எல்லாம் ஃபார்ம் பண்ணுற காலம். அங்கால வளர்ச்சி தான். எல்லாத்துக்கும் ஒரு அத்திவாரமும் முதல் மூணு மாதத்துல போடப்படும். ஒன்பது மாதத்திலையும் ஃபஸ்ட் மூணு மாதத்துக்குள்ள தானே அந்த கெமிக்கல் மருந்துகள்லாம் உள்ள உணவுகள்லாம் சாப்பிடப்படான்னு சொல்லுவாங்க. மருந்துகள் டேப்லெட்ஸ்கள் போடவேணான்னு சொல்லுவாங்க. சரியான மேக்சிமம் அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க. என்ன நீ காய்ச்சல் அதுகள் வந்தால் டாக்டர் ஆலோசனையோட பேராசிட்டமாலை போடலாம். கண்ட மாதிரி டேப்லெட் ஒன்றும் போடானாம்பாங்க ஃபஸ்ட் த்ரீ மந்த்ஸ். அது காரணம் என்னன்னா அந்த மூணு மாதத்துக்குள்ளே தான் எங்களோட எல்லாம் கண் மூக்கு காது எல்லா உடல் உறுப்புகளுக்குரிய எல்லா டிவிஷனும் நடக்கும். அந்த துண்டு துண்டாக பிரிகிற நம்மளோட முளையம் வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன பீஸாக மாறும். கண்ணுக்குரிய பீஸ், மூக்குக்குரிய பீஸ், காதுக்குரியது, பல்லுக்குரியது, ஒவ்வொரு துண்டு அந்த துண்டங்கள் தான் பிறகு வளர்ச்சி அடைஞ்சு வளர்ச்சி அடைஞ்சு உறுப்புகளாக மாற்றம் அடையும். அப்போ அந்த பீரியட்ல சில நச்சு பதார்த்தங்கள் நம்மளோட உடம்புகளுக்குள்ள போனால் அதுகள் வந்து அந்த உறுப்புகளில் குறைபாடுகளை ஏற்படுத்தும். என்ன கிளெஃப்ட் லிப்ட் இதோடு பிரிஞ்சு மாறிக்கிற தாடை எலும்பு ஒட்டாமல் மறுபடியும் குறைபாடுகள் இல்லைங்களா பிள்ளைகளுக்கு? விரல் ஒன்றை காணல, நாலு, சில டைம்ல ஆறு விரல், இதெல்லாம் என்ன அந்த துண்டுகள் துண்டுகளாக பிரியக்குள்ள எக்ஸ்ட்ராவா இன்னொரு துண்டு கூட பிரிஞ்சிச்சுன்னா ஆறு விரல் இருக்கு அஞ்சுக்கு பதிலாக, சில ஆட்கள் நாலு விரல் இருக்கு. அப்போ அந்த பீரியட் வந்து நாங்கள் நல்ல ஹெல்த்தியாக இருக்கணும். சரியானே? அந்தந்த இதுகளை ஒன்றும் சாப்பிடாமக்கு முக்கியமான இயற்கையான உணவுகளை அந்த பீரியட் சாப்பிட்டுக்கணும். செயற்கையான உணவுகள் எல்லாத்தையும் மேக்சிமம் அவாய்ட் பண்ணணும். அவாய்ட் பண்ணிட்டு அப்புறம் ரெண்டாவது மூணு மாதம், நான் மூணாவது மூணு மாதம்லாம் இனி வளர்ச்சி பீரியட், அதுக்குரிய காலம். அது எப்படி எங்களோட அந்த முதல் மூணு மாதத்தையும் நாங்கள் அறவே சாப்பிடாம இருந்தே போறா. என்ன ஏதாவது ஒரு வகையில் இப்போ ஒரேஞ்செல்லாம் வந்து தோடம்பழம் ஒரேஞ்செல்லாம் விட்டமின் சி குடிக்கு விட்டமின் சி இருக்கு, என்ன அதெல்லாம் சாப்பிடணும். அதெல்லாம் அதோட எல்லாம் விருப்பம் கூட இருக்கும் அந்த பீரியட்ல. சரிதானே? அல்லாஹ் தாலாவும் வந்து அந்த பாருங்க அந்த தேவையான உணவோட நாட்டத்தை ஏற்படுத்துறாங்க. அந்த முதல் மூணு மாசத்துக்கு தேவையான உணவோட. அப்ப அந்த உணவுகளை நீங்க அதிகமாக உட்கொண்டீங்கன்னா சரி, அதிகமாண்டா சிறுக சிறுக அதிகமாக. சரி, ஒரு பாட்டில் குடிக்கல ஜூஸை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிக்கணும். குடிச்சு உங்களோட பொடியில் இருக்கிற நீர் மட்டத்தையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். ரைட். அப்போ இந்த விடயங்களை வந்து நீங்கள் மற்ற ஆட்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். நாம மட்டும் தெரிஞ்சு கொள்றது இல்லை. அடுத்தது இப்போ நம்மட பிரதேசங்கள்ல தான் ப்ரெக்னென்ட் ஆனால் ப்ரெக்னென்சிக்குரிய அந்த நோ புக்ஸுகள் வாசிக்கிறதெல்லாம் குறைய. நாம் வேறு ஃபோன்லாம் பார்த்துட்டு வேறு தான் பார்க்குறோம். சரிதானே? நான் கிளம்புலாம் இருக்க போல அங்கே வந்து புக் ஷாப்புக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபை கூட்டிக்கு வருவார், வாங்கி வந்து இந்த புக்கெல்லாம் வாங்கி கொடுப்பார். ப்ரெக்னென்ட் ஆன மதர்ஸுக்கு ஃபோலிக் ஆசிட்டை பற்றிய புத்தகம், கல்சியத்துடைய முக்கியத்துவம், முத என்னென்ன மாதிரி நம்ம ரெஸ்ட் எடுக்கிறது, அந்த அப்படியே சின்ன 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 சிங்களத்தில் சின்ன சின்ன ஆர்டிக்கல் மாதிரி சின்ன சின்ன ஒரு ஆறு தாள் ஏழு தாள் பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கு. புக் ஷாப்புக்கு வாங்கி கூட்டி போய் அதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, அதெல்லாம் வாசிக்கிறது. இப்போ அங்கே பாருங்க, பெருமளவு நோயாளிகளுக்கு அந்த வார பேஷண்ட்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கும். எல்லாத்தையும் பற்றி படியாக சொல்லுவாங்க. ஃபோலிக் ஆசிட் இந்த என்ன என்னத்துக்கு எடுக்கணும்னு அவங்களே கதைப்பாங்க. அப்போ அதில் மகத்துவம் விளங்கினா தான் என்ன செய்வோம், நாம அதை போடுவோம். இல்லாட்டி நாம என்ன செய்யறோம், சும்மா ஆரம் போட்டு வீட்டு வழியே ஃபோலிக் ஆசிட் ஒரு சாதியாக கிடக்கு, கால்சியம் ஒரு பேக்கில் கிடக்கு, ஒருத்தர் அதில் போடுறல. சரியானே? அப்போ அதில் முக்கியத்துவம் விளங்கினால் போடும். அப்போ அதுகளை வாசிக்கணும். இப்போ ஃபோன்லேயே நீங்கள் தேடி பார்க்கலாம், ஃபோலிக் ஆசிட் ஏன் தேவை ப்ரெக்னென்ட் மதருக்கு, கால்சியம் என்னத்துக்கு தேவை, அயன் என்னத்துக்கு தேவை, விட்டமின் சி என்னத்துக்கு தேவை, அதுகளை பாருங்க, அதுகளை பாருங்க. அப்போ அது வந்து உங்களுக்கு அந்த நாலேஜ் இருந்தால் தான் அதில் பூரண பலனை நீங்கள் பெறணும்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்போ அப்படியான இதுகளை வாசிங்க இந்த பீரியடில். கர்ப்ப காலத்தில் நாம் நடந்து கொள்கிற முறைகள் என்ன அதுகள்லாம் வந்து ரீட் பண்ணுங்க. முக்கியமான விஷயம் என்ன, அசைவு இல்லாமல் இருந்துறாங்க. ப்ரெக்னன்சிங்கிறது நார்மல், ப்ரெக்னன்சிங்கிறது நார்மல். நாய் பூனை மாடு எல்லாம் வந்து கிளினிக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை, பிஓஜி சாரும் இல்லை, மிட்வைஃபும் இல்லை, டெலிவரி எல்லாம் சும்மா நடக்குது, சீசரும் இல்லை. அப்போ நாம மனுஷனை போட்டு செயற்கையாக்கி போட்டோம். அப்போ நீங்கள் நார்மலாக இயங்குங்க, நார்மலாக அன்றாட வேலையில செய்யுங்க. சரியா? நான் நான் ஒரு வேற ஒரு வர்த்தகரான் மாதிரி ஆகி எல்லாரையும் போட்டு வேலை வாங்காமக்கு நீங்களாக எல்லாத்தையும் செஞ்சுட்டு போங்க, எல்லாம் சுகப்பிரசவம் நடக்கும். சரிதானே? ரைட், அவ்வளோ போதும்.